Hello friends, welcome back to R P J P vlogs. இந்த வீடியோவில் செம்பருத்தி பூ பவுடர் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். செம்பருத்தி பூ பவுடர்லேயே டீ எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுலேயே face pack பண்ணியிருக்கேன், மூணும் வந்து காமிச்சிருக்கேன் ஒரே வீடியோவில். வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி பூவை எடுத்துகிட்டு அதோட காம்பை மட்டும் கிள்ளிட்டு மகரந்தத்தோடு சேர்த்து நான் நிழல்லையே வந்து ரெகுலராக பதினஞ்சு நாள் காய வச்சுருக்கேன். பதினஞ்சு நாளில் டெய்லி ஒரு பத்து பூ பதினஞ்சு பூ இந்த மாதிரி வரும். அதை கலெக்ட் பண்ணி காய வச்சுருக்கேன். மகரந்தம் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அந்த மகரந்தத்தையும் பிச்சுட்டு நீங்கள் இதழ்களில் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி பிச்சு போட்டு காய வச்சுக்கலாம். நீங்கள் வெயிலில் காய வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பூவுக்கு மேலே ஒரு துணியை போட்டு அதுக்கப்புறமா காய வச்சுக்கோங்க. ரெண்டு மூணு நாளில் வந்து காஞ்சி வந்துடும். இப்போ பதினஞ்சு நாளாக நல்லா ட்ரையாக காய வச்சதுக்கப்புறமா அதை மிக்சி ஜாரில் கொடுத்து நல்லா பவுடரை வந்து அரைக்க போகிறோம். செம்பருத்தி பூ பவுடர் ரெடிமேடாக கிடைக்கிது. ரெடிமேடாக கிடைக்காதவங்க இந்த மாதிரி பூவை கலெக்ட் பண்ணி நம்மளே வந்து செஞ்சு வச்சுக்கலாம். ஒரிஜினலாகவும் இருக்கும். இந்த பவுடர் செஞ்சு வச்சுக்கிட்டா பதினஞ்சு நாள் வர வரும். செம்பருத்தி டீயும் வந்து நம்ம போட்டுக்கலாம், செம்பருத்தி பேக்காகவும் போட்டுக்கலாம். ஹ செம்பருத்தி ஹேர் பேக் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இதிலேயே வந்து போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் கொடுத்துட்டு நல்லா வந்து ஃபைனாக அரைக்கணும். ட்ரையாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு சலிச்சு எடுத்துகிட்டு வந்துடணும். ஒரு தடவை சலிச்சுட்டு மறுபடியும் மிக்சி ஜாரில் கொடுத்துட்டு மறுபடியும் வந்து அரைச்சிக்கலாம். அப்போ தான் நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும். பிபி கண்ட்ரோல் இல்லாதவங்க, ஹார்ட் டிசீஸ் இருக்கவங்க இதை ரெகுலராக வந்து குடிச்சிட்டு வரலாம். செம்பருத்தி பூ ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா எப்படி டீ போடுறது அப்படிங்கிற வீடியோ ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா பதினஞ்சு நாள் வரைக்கும் வரும். இந்த பதினஞ்சு நாளைக்கு வர பூவை அடுத்து வந்து நிழல்லையே வந்து கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வச்சுட்டு திரும்ப அதையும் வந்து அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி சலிச்சதை நான் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறேன். இது தண்ணி படாமல் வச்சுக்கிட்டா எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுற மாதிரி ஹோல் இருக்க மாதிரி போட்டு வச்சுக்கிறேன். அதுதான் வந்து தண்ணி படாமல் இருக்கும். இப்போது செம்பருத்தி பூ டீ பார்த்துடலாம். ஒரு டம்ளரில் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். சுகர் இருக்குது அப்படின்னா நாட்டு சர்க்கரையை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக தேனும் யூஸ் பண்ணலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு செம்பருத்தி பூ பவுடர் எடுத்துக்கிறேன். இது ஒருத்தர் குடிக்கிற மாதிரி வரும். அதையும் வந்து டம்ளரில் போட்டுட்டு கொதிக்க கொதிக்க காய வச்ச தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நாட்டு சர்க்கரை வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தேன் சேர்த்துக்கலாம். கூடவே லெமன் ட்ராப்ஸும் ஒரு அஞ்சாறு சொட்டு விட்டுக்கலாம். எல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், செம்பருத்தி பூ பவுடர் டீ தயாராகிடுச்சு. இது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒன் மினிட்ல போட்டுக்கலாம். இது காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரலாம். பிபி நல்லா கண்ட்ரோல் ஆகும். அடுத்து செம்பருத்தி பூ face pack பண்ணிக்கலாம்.
அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட தேன் சேர்த்துக்கிறேன். இது கூட ஆலிவேரா ஜெல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி காய்ச்சாத பால் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. தேன் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். ஈக்குவல் குவான்டிட்டி வரும். எந்த அளவுக்கு நம்ம செம்பருத்தி பூ பவுடர் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தேனும் வரும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா முகத்தை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து தேன் இருக்கிறனால நல்லா வந்து ஒட்டும். நல்லா முகத்தில் கழுத்துலலாம் அப்ளை பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து கழுவிடலாம். அவ்வளோதான் இந்த face pack. இது முடியில் மட்டும் படாமல் வந்து நம்ம பார்த்துக்கணும். தேன் இருக்கிறனால நல்லா ஃபேஸ்க்கு இன்ஸ்டன்ட் க்ளோவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடு. இதே செம்பருத்தி பூ பவுடரை வச்சு ஹேர் பேக்காகவும் நம்ம போட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து நல்லா தான் இருக்கும். ஒரே பவுடரை வச்சு ஃபோர் இன் ஒன்னாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். செம்பருத்தி செலக்ட் பண்ணும்போது இதே மாதிரி ஒற்றை செம்பருத்தி தான் எடுக்கணும். இதுதான் நாட்டு செம்பருத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அடுக்கு செம்பருத்தி எடுத்தால் இதை வந்து ஃபேஸ் பேக்கு நம்ம மெடிசினுக்கு வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. நீங்களும் வந்து இதே போல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் this video.